எந்த நெஞ்சு கொள்ளனி பிறக்க எனக்கென்ன கவலை இறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தட இல்லை தலைவா எந்தன் நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலை இறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை வழி எங்கும் தட இல்லை தலைவா உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே ஆ இரையரசன சனனவாகுமே உந்தன் வாழ்த்தையின் வாழ்வின் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா பாதைகள் தெரியாமல் நான் தெரிந்தேன் வழிகாட்டிடும் விண்மீனாய் நீ பிறந்தாய் பாதைகள் தெரியாமல் நான் தெரிந்தேன் வழிகாட்டிடும் விண்மீனாய் நீ பிறந்தாய் உந்தன்கரமானது எந்தன் உந்தன் கரமானது எந்த துணையாக நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே இந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா வாழ்க்கையை இழந்து நான் தவித்தேன் நான் உன்னோடு என்று எண்ணில் மலர்ந்தாய் வாழ்க்கையை இழந்து நான் த நான் உன்னோடு என்று என்னில் மலர்ந்தாய் உந்தன் உறவானது உயிர் துணையானது உந்தன் உறவானது உயிர் துணையானது உந்தன் வார்த்தையின் வாழ்வின் உயிராகுமே உயிராகுமே எந்த நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே நீ பிறக்க எனக்கென்ன கவலையின் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கு இல்லை வழி எங்கும் தடை இல்லை தலைவா எந்த நீ பிறக்க எனக்கென்ன கவலை என் இறைவா இனி அச்சம் என்பது எனக்கில்லை இல்லை வழி எங்கும் தடை இல்லை தலைவா உந்தன் பிறப்பு சிறப்பு தருமே இறை நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே எந்த நெஞ்சுக்குள்ளே பிறக்கவா